Maadi Thottam த்தில் இருக்கிற ரோஜா செடிகளில் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம தேடி தேடி பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஃபர்டிலைசரும் பயன்படுத்துவோம். ஆனால் சில நேரங்களில் என்ன ஃபர்டிலைசர் பயன்படுத்தினாலும் செடியில் பூக்கள் பூக்கவே பூக்காது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் நம்ம என்ன செய்வோம், இன்றைக்கி இந்த ஃபர்டிலைசர், நாளைக்கு வேறு ஃபர்டிலைசர், இந்த மாதிரி தொடர்ந்து இடைவெளி இல்லாமல் ரோஜா செடிகளுக்கு ஃபர்டிலைசர் பயன்படுத்தும் போது சில நேரங்களில் செடியே பார்த்திங்கன்னா ஓவர் டோஸ் ஆகி காஞ்சி போயிடும். பொதுவாகவே Maadi Thottam வச்சுருக்க நம்ம எல்லாருமே organic fertilizer தான் பயன்படுத்துவோம். அதுலேயும் முக்கியமாக homemade fertilizer அதிகமாக பயன்படுத்துவோம். நீங்கள் எந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்துகிறதா இருந்தாலும் அதுக்கான இடைவெளின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு நீங்கள் வாழைப்பழத்தோல் பவுடர் அது கூடவே டீ பவுடர் பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா வாழைப்பழத்தோல் பவுடர் நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து ரிப்பீட் பண்ண முடியும். ஆனால் டீ பவுடர் நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதுலேயும் அதுக்கான அளவு ரொம்ப முக்கியம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் தோழி ஒருத்தவங்க இது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து பயன்படுத்த முடியுமான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக பயன்படுத்துங்க. நீங்கள் இதில் கலந்துருக்க எல்லா பொருட்களையும் எத்தனை நாளைக்கு ஒரு முறை ரிப்பீட் பண்ண முடியும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல ரிசல்ட் பார்க்க முடியும். இது கூடவே நம்ம போன்மில் பயன்படுத்தலாமான்னு கேட்டிருக்கீங்க. பொதுவாகவே போன்மில் வருஷத்துக்கு ரெண்டு முறை மட்டுமே பயன்படுத்துறது நல்லது. அது அதிகமாக பயன்படுத்தாமல் குறைவான அளவில் பயன்படுத்தும் போது தான் செடியில் நீங்கள் நல்ல ரிசல்ட் பார்க்க முடியும். உரம் கொடுத்ததுக்கப்புறம் எப்போதுமே நம்ம செடிகளுக்கு நிறைய தண்ணி ஊற்றி விடுவோம். அதனால் நீங்கள் எப்போதுமே உரம் பயன்படுத்துனதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் விடுறது ரொம்ப நல்லது.